516வது வாரம் வான்மழை பிரார்த்தனை கூட்டத்தில் கலந்து கொள்ள வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் நமது அறங்காவலர்கள், மரங்காவலர்கள், வனம் ஊழியர்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
வனமிந்தியா ஃபவுண்டேஷனின் நன்னெறி குழுவின் சீரிய வழிகாட்டுதலின் பெயரில் கீழ்க்கண்ட நன்னெறிகளை கடைபிடித்து அறக்கட்டளையின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருந்து அருட்பணியாற்றுவேன் என எனது தாய் தந்தையர் நினைவிலிருந்து உண்மையாக உறுதியளிக்கிறேன். காலத்தின் அருமை கருதி குறித்த நேரத்தில் கூட்டத்தில் கலந்து கொள்வேன். எனக்கு வரும் தகவல் மற்றும் தொலைபேசி அழைப்பிற்கு கூடுமானவரை உடனடியாக அழைத்தவரிடம் தொடர்பு கொள்வேன்.
அதாவது நான் வந்து சந்தோஷமா இருக்கேன், எவ்வளோ சந்தோஷமா இருக்கேன் அப்படிங்கிறத நான் வந்து பேசுறது மூலமா நீங்க உணர்ந்துப்பீங்க. ஆனா மெஷர் பண்ண முடியுமானா இன்னைக்கு மெஷர் பண்ண முடியும். அதை தான் வந்து எங்க ஃபவுண்டர் டாக்டர் கிருஷ்ண மாதப்பா வந்து செஞ்சு காமிச்சிருக்காரு. அந்த பயோவெல் அப்படிங்கிற ஒரு அந்த ஃபோட்டானை, தண்ணிக்குள்ளே எத்தனை ஃபோட்டான் இருக்குது, அதாவது நார்மல் லாங்குவேஜில் சொல்லணும்னா உயிர் சக்தி எவ்வளோ இருக்குங்கிறத மெஷர் பண்ண முடியும் அப்படிங்கிறது. அப்போ மெஷர் பண்ணி தான் அவர் கண்டுபிடிச்சிருக்காரு. இந்த டைமில் வந்து இப்போ இருக்கிற நம்ம மாடர்ன் வேர்ல்டில் நம்ம குடிக்கிற தண்ணி, நம்ம வயலுக்கு விடுற தண்ணி எல்லாமே வந்து உயிர் சக்தி கம்மியாக இருக்கிறனால தான் நம்மளுக்கு வந்து முதல்ல இருந்த அளவுக்கு ஒரு 100 வருடங்களுக்கு முன்னாடி அதே ஒரு நிலத்துல வரக்கூட விளைச்சல் வந்து இப்போ இன்னைக்கு கம்மியாக இருக்குது. அந்த ஃபர்டிலைசர்ஸ் போடலை, இல்லை அந்த சத்து கொடுக்கல அப்படின்னா அது கம்மியாகுது அப்படின்னா அந்த தண்ணியில் இருக்கிற உயிர் சக்தி இல்லை. அந்த உயிர் சக்தி இருந்தால் அந்த நிலத்தில் அந்த மைக்ரோபியல் ஃபண்டமெண்டல்ஸ் வந்து நல்லா இருக்கும். இந்த டிவைஸ் மூலமாக என்ன ஆகுது அப்படின்னா ஒவ்வொரு மாலிக்யூலுமே அது வந்து ஸ்ட்ராங், அந்த பிரிட்ஜுன்னு சொல்லுவாங்க இல்லையா, H2O இருக்குது, அந்த H2O அந்த மாலிக்யூல்ஸ் வந்து பயங்கர பாண்டிங் ஸ்ட்ராங் ஆகிறனால ஒவ்வொரு மாலிக்யூலும் அப்படி ஸ்ட்ராங் ஆகிறதுனால தான் அத்தனை வித்தியாசங்கள் நம்ம பார்க்குறோம்.
That is how we increase the soil fertility. So within 3 months of using this device, the soil smell what you get usually after the first rain, that smell you will see after putting water from this device.
மண்.
So within 3 months, that microbial population increases.
இந்த அமைப்பை இன்றைக்கி சிறப்பாக கொண்டு வரீங்க. எவ்வளவோ வேலைகள் இன்றைக்கெல்லாம் பரபரப்பான உலகத்தில் அவங்க சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுற நேரத்தில் நீங்கள்லாம் வந்து இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அது ஃபஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு thanks சொல்லிக்கிறேன்.
இது வந்து வன ஆலயம் அப்படிங்கிறதுலே வந்து எல்லா விதமான பொருட்களும் இதில் அடங்கி இருக்குது. ஆலயம்னு எப்போ நம்ம சொல்லிட்டோமோ it ends with that. இதை பொறுத்தவரையில் நான் ஒரு ராம் ஹேண்டாக தான் வந்தேன். ஒரு 45 நிமிஷம் நண்பர் திருமேனி எனக்கு இதை பற்றி சொன்னோன்னே I am thrilled and excited. இந்த நல்ல நிகழ்வில் வந்து எனக்கு இன்றைக்கி ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி.
இதில் இருக்கிற ஒவ்வொன்றுமே வந்து மிகச்சிறப்பாக இருந்தது. இங்கே வந்தால் எல்லாமே கற்றுக்கலாங்கிற மாதிரி நட்சத்திர மரங்கள், அந்த கோள்களினுடைய இதுகள் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. இப்போ நம்ம எந்த இடத்துல திரும்பினாலும் விவசாயத்தை பற்றியும் நிறையா தெரிஞ்சுக்க முடியுது. எங்கே போனாலும் ஒவ்வொரு பக்கம் ஒவ்வொரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக தெரிஞ்சுக்க முடியுது. இன்றைக்கி வந்து இந்த வாட்டரை பற்றி தெரிஞ்சுக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி எனக்கு.
இப்போது நாம் குழந்தைகளாக இருக்கும்போது நம்மளோட வாழ்க்கையில் நம்மளை சுற்றி இருந்த பட்டாம்பூச்சிகளோ பொன்வண்டுகளோ இன்னும் நிறைய நல்ல விஷயங்களை இப்போவே நம்மளோட தலைமுறையில் நம்மளோட குழந்தைகளுக்கு கொடுக்க முடியல. அது எல்லாம் முடியும். அதுக்கு வந்து முக்கியமாக நம்மளோட வாழ்க்கையில் பாலித்தீன் பிளாஸ்டிக்ஸ் அதை விட்டு நம்ம வெளியில் வரும்போது நம்மளோட குழந்தைகளுக்கு அந்த இயற்கையான வாழ்க்கை முறையை நம்மளால் திருப்பி கொடுக்கறதுக்கு ஒரு பெரும் பங்காற்ற முடியும். அந்த வகையில் நம்ம யூஸ் அண்ட் த்ரோ அப்படிங்கிற அந்த பழக்கத்தை விட்டு வெளியில் வந்துட்டு பிளாஸ்டிக்கையும் பாலித்தீனையும் முடிஞ்ச அளவுக்குங்கிறத விட கண்டிப்பாக தவிர்ப்போம் அப்படிங்கிற உறுதிமொழியும் எடுத்துக்கிட்டோம்னா நம்மளோட அடுத்த தலைமுறைக்கு ஒரு பாதுகாப்பான மண்ணையும் நீரையும் கொடுக்க முடியுங்கிற அப்படிங்கிற நம்பிக்கையோடையும் வேண்டுதலோடையும் உங்கள் எல்லாருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
எதை போட்டாலும் மண்ணுக்குள்ளே போட்டால் மக்கக்கூடிய ஒரு இது வந்து ஒரு விதையை உள்ளே போட்டோம்னா அதை வந்து வளரக்கூடிய செய்யும். அந்த தன்மை வந்து அதுக்கு நிறையாவே உண்டு. இயற்கையை வந்து நம்ம நேசிப்போம், பிளாஸ்டிக்கை அவாய்ட் பண்ணுவோம். மண்ணுக்கு ஒரு மிகப்பெரிய எதிரி வந்து பார்த்தோம்னா பிளாஸ்டிக்கு. அது வந்து ஒரு மலட்டுத்தன்மையை கொடுக்குற மாதிரி அர்த்தம் அந்த இது சாயிலுக்கு. வாய்ப்புக்கு நன்றி.
இப்போ இங்கே இன்றைக்கி என்னை கூட்டிகிட்டு வந்த பழனிசாமி அண்ணாக்கும் என்னோட அண்ணா பிரபாகரன் ஈகோ டாக்ஸி அவருக்கும் வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ வந்து எனக்கு இங்கே ஒர்க் பண்ணி இதில் நான் கொஞ்சம் கண்ட்ரிபியூட் பண்ணுறப்போ எனக்கு அந்த குற்ற உணர்ச்சி இன்னும் கொஞ்சம் கம்மியாகும். But end of the day வந்து நான் வந்து இதை வளர்த்தி கொண்டு போகிறப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா வண்டியும் ஈவியாக மாற்றணுங்கிறதையும் இருக்குது. அதே மாதிரி மரம் நடுறதையும் ஈவி வந்தாலும் மரம் நடுறது நிறுத்த மாட்டேங்கிறதுலையும் இருக்குங்க.
ஓராண்டுக்கு ஒரு பாடல், ஒரு வருடத்திற்கு ஒரு பாடல், அப்படி 3000 வருடங்கள் வாழ்ந்து 3000 பாடல்களை எழுதிய ஒரு சித்தர் நம்ம தமிழ் நாட்டிலே வாழ்ந்திருக்கிறார். அவர் பெயர் திருமூலர். அவர் ஒரு வார்த்தை, ஒரு கவியிலே ஒரு வார்த்தை சொல்லுகிறார். புண்ணியம் செய்வோர்க்கு பூவுண்டு நீருண்டு. நான் அந்த நேரம் கருதி சுருக்கமாக சொல்ல விரும்புகிறேன். புண்ணியம் செய்வோர்க்கு பூவுண்டு நீருண்டு. புண்ணியம் செய்ய வேண்டும் என்றால் பூ என்றால் நிலம், நீர் என்றால் உங்களுக்கு தெரியும். இந்த நீரையும் நிலத்தையும் வைத்துக்கொண்டு யார் ஒருவர் ஒரு தொழிலை செய்கிறார்களோ அவர்களே புண்ணியவான்கள். அது இந்த பச்சை துண்டை போட்டு வந்து உட்காந்துருக்கிறாங்களே, அந்த புண்ணியமெல்லாம் அவங்களுக்கு தான் போய் சேரும். யார் விவசாயம் பண்ணுறாங்களோ அவங்க தான் புண்ணியவான்கள். அப்போ இந்த மண்ணுக்கும் இந்த நீருக்கும் பணி செய்யும் இந்த JIVA WATER நிறுவனத்தார்க்கு எங்களது வனம் அமைப்பின் சார்பிலே எங்களது பணிவார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் சொல்லி மகிழ்கிறோம். இதை பற்றி நாங்கள் நிறைய கேள்விப்பட்டிருக்கிறோம். இதை பற்றி இக்ரிசாட் என்கின்ற அமைப்பு, சம்நிதி இவங்களோர்களெல்லாம் நாங்கள் தொடர்பில் இருக்கிறோம். இதை பற்றிய ஆராய்ச்சிகள் வந்து கொண்டே இருக்கிறது. நீரை பற்றிய ஆராய்ச்சிகள், அதுவும் குறிப்பாக ஜப்பானில் அதிக அளவு இந்த ஆராய்ச்சி நடந்து வருகிறது. நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம் மண்ணுக்கும் நீருக்கும் அறிவில்லை என்று. அதுதான் அறிவோடு இயங்கிக் கொண்டிருக்கிறது. எதை மக்க வேண்டும், எதை வளர்த்த வேண்டும், எதை பாதுகாக்க வேண்டும் என்று மண்ணுக்கு தெரியும். அதுக்கு ஒரு அறிவு இருக்குது. அதே மாதிரி நீருக்கு ஒரு அறிவு இருக்குது. இப்போ அந்த காலத்துலலாம் தண்ணி மந்திரிச்சு கொடுப்பாங்க, பெரியவங்களுக்கு தெரியும். ஒரு நோய் வந்தால் தண்ணியை மந்திரிச்சு கொடுப்பாங்க. அது வேறு ஒன்றும் இல்லை, கிருத்திகா சொன்ன மாதிரி அதனுடைய ஸ்ட்ரக்சரை மாற்றி அந்த உடம்புக்கு என்ன தேவையோ அதை பண்ணி கொடுக்கறக்கு அப்படி தண்ணி மந்திரிச்சு கொடுத்து நிறைய வியாதிகளை நம் பெரியவர்கள் போக்கி இருக்கிறார்கள். அந்த டெக்னாலஜியெல்லாம் மறந்து போச்சு. இப்போ இந்த அலோபதிக்கு வந்ததுக்கப்புறம் நிறையா வந்து அது கமர்ஷியல் ஆகிப்போச்சு, வியாபாரம் ஆகிப்போச்சு. கல்வியும் மருத்துவமும் வியாபாரம் ஆகிப்போச்சு. அது யாரை சொல்லியும் குற்றமில்லை, காலத்தினுடைய கோலம். இப்போ நாம் மீண்டும் அது வந்து இப்போ ரிவைவ் ஆகிட்டுருக்கு. இப்போ நாங்கள் பயோசார் அப்படிங்கிற இப்போது கிருத்திகா அவர்கள் உயிர்த்தன்மைனே பேசிகிட்டு இருந்தாங்க. அந்த உயிர்த்தன்மையை அதிகப்படுத்துவதற்கு ஃபெர்டிலிட்டி கண்டிஷன் என்று சொல்வார்கள் ஆங்கிலத்திலே. அதற்கு மண்ணினுடைய உயிர்த்தன்மையை அதிகப்படுத்துவதற்கு பயோசார் என்கின்ற ஒரு Media, அது மெனூர் அல்ல, ஒரு Media, ஒரு கிரியா ஊக்கி. அதை நாங்கள் இங்கே இந்திய அளவிலே we are a highest producer in India. vanam அமைப்பு monthly 1000 tons we are manufacturing here. நீங்கள் எங்கெல்லாம் இந்த JIVA WATER கொண்டு போகிறீங்களோ அங்கெல்லாம் இந்த பயோச்சாரையும் கொண்டு போய் சேல் பண்ணிங்கன்னா எங்களுடைய இயற்கை வேளாண் விஞ்ஞானி நம்மாழ்வார் விருது பெற்ற பழனிசாமி ஐயா அவர்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைவார். ஏன்னா அதை பயோச்சார்னு சொல்லவே கூடாது, அதை பிளாக் கோல்டுன்னு சொல்லணும், அது தங்கத்துக்கு நிகரானது அப்படின்னு எங்களுக்கெல்லாம் சொல்லுவார். அப்படிப்பட்ட இந்த விவசாயத்திற்கு அது மிகப்பெரிய ஒரு ரோலை பண்ணுது. எப்படி நீங்கள் JIVA WATER கொடுத்த ஒரு 30% எச்சாகுதோ, ப்ரொடக்ஷன் எச்சாகுதோ, அதே போல் இந்த பயோச்சாருக்கும் ஆகுது. அது வந்து நாங்கள் இக்ரிசாட், இப்போ நீங்கள் உங்களுக்கு அப்ரூவல் பண்ணிக்கிறாங்களே இக்ரிசாட், it is a ஹைதராபாத்தில் வந்து அகில உலக விஞ்ஞான ஆராய்ச்சி கழகம். அதில் போய் அண்ணா பேசிகிட்டு வந்திருக்கிறாங்க, இக்ரிசாட்டில் போய் பேசிகிட்டு வந்திருக்கிறாங்க. அந்த இக்ரிசாட் அப்ரூவல் பண்ணது தான் இந்த பயோச்சாரும் கூட. தமிழ்நாடு அக்ரி யூனிவர்சிட்டி வந்து எங்களை அப்ரூவல் பண்ணிக்கிறாங்க இந்த வனம் அமைப்பை. ஏன்னா we are MOU with agri university. இப்போ அந்த பயோச்சார் வந்து இங்கே இப்போ விவசாயி மத்தியில் விழிப்புணர்வு இல்லாமல் இருக்குது. இந்த பயோச்சாரையும் போட்டு இந்த JIVA வாட்டரையும் கொடுத்தா கண்டிப்பாக விளைச்சல் அதிகமாகும், விவசாயிகளுடைய வாழ்வு வளம் பெறும் என்று சொல்லி நாம் அனைவரும் மீண்டும் நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளலாம்.
அமைதியாக கண்களை மூடி இரண்டு கரங்களை கோர்த்து மடி மீது வைத்துக்கொள்ளவும். ஆழ்ந்த சுவாசம் எடுத்துக்கொள்வோம். உடலை தளர்வாக வைத்துக்கொண்டு ஆழ்ந்த சுவாசம் எடுத்துக்கொள்வோம். அன்னை, தந்தை, ஆசானை வணங்கிக் கொள்வோம். வனம் அமைப்பின் வான்மழை வேண்டியும் உலக அமைதி நலன் வேண்டியும் நடந்த இந்த 516வது வாராந்திர மழை வேண்டி சிறப்பு கூட்டத்தில் கலந்து கொண்டு சிறப்பித்த ஒவ்வொரு ஆண்டும் நவராத்திரி விழாவை மிகச்சிறப்பாக கொண்டாடி மகிழும் கல்வி பணியில் சிறந்து விளங்கும் ஆண்டவர் ராமசாமி அவர்களையும், சப்தகிரி அசோசியேட் கோபிசெட்டிபாளையத்திலிருந்து வருகை புரிந்திருக்கும் MS அகிலன் அவர்களையும், காங்கேயம் விவேகானந்தா பள்ளி மற்றும் தனவர்ஷினி எக்ஸ்போர்ட் இயக்குனர் திரு.ராமச்சந்திரன் அவர்களையும், ஜெலீவர் டெலிவரி என்கின்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி புதுமையாக செயல்பட்டு வரும் ராகுல் நடராஜன் அவர்களையும், இந்த JIVA WATER இதை பற்றிய ஒரு விழிப்புணர்வையும் இதை ஒரு சேவையாக செய்து வரும் இந்த அமைப்பினுடைய ஜீவா வாட்டனுடைய இயக்குனர் திரு.கிருத்திகா அவர்களையும், திரு.அஜித் ராஜா அவர்களையும், ஸ்டாண்டர்டு லைஃப் கிரியேஷன்ஸ் திரு.செந்தில்குமார் அவர்களையும், நாதன் ட்ரேடிங் திரு.பூமிநாதன் அவர்களையும், இயற்கை வேளாண்மையில் சிறந்து விளங்கும் மகேஸ்வரி சேகர் அவர்களையும், கணபதி அசோசியேட் திரு.மகேஸ்வரன் அவர்களையும், MSME bank loan வாங்கி கொடுக்கும் கன்சல்டன்ட் திரு.கணேஸ்வரமூர்த்தி அவர்களையும், எக்கோ டாக்ஸி திரு.பிரபாகரன் அவர்களையும், ஜீவா வாட்டரிலிருந்து வருகை புரிந்திருக்கும் ஸ்ரீனிவாசன், ஹர்ஷா மற்றும் ராஜு, தீபக் பிரஞ்சுவால் அவர்களையும், திருமூர்த்தி ஆறுமுத்தாம்பாளையம், கண்ணப்பன் வஞ்சிபாளையம், வெங்கடாசலம் கரைப்பதூர் மற்றும் விவசாய பெருமக்களையும் நமக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி அமர்ந்திருக்கும் ராஜு SCM Merchandiser அவர்களையும், வரவேற்புரை நல்கி அமர்ந்திருக்கும் இந்த அமைப்பின் தலைவர் திரு சின்னசாமி அவர்களையும், எங்களையெல்லாம் வழிநடத்தும் இயற்கை வேளாண் விஞ்ஞானி கேத்தனூர் பழனிசாமி ஐயா அவர்களையும், இந்த கூட்டத்தை வழிநடத்திய இணை செயலாளர்கள் திரு ஈஸ்வரமூர்த்தி நடராஜ் அவர்களையும், இந்த கூட்டத்திற்கு ஒவ்வொரு வாரமும் சிறப்பு விருந்தினர்களை அழைத்து வந்து வலு சேர்த்து கொண்டிருக்கும் ஊடகத்துறை இயக்குனர் திரு TMS Palaniswami அவர்களையும், நீரினுடைய அவசியத்தை தொடர்ந்து வேள்வியாக செய்து வரும் மழைநீர் சேகரிப்பு இயக்குனர் திரு ஐடியல் பழனிசாமி அவர்களையும் மற்றும் அனைத்து இயக்குனர் பெருமக்களையும், அரசு துறையிலே எங்களது வேலைகளையெல்லாம் எளிமைப்படுத்தி இந்த அமைப்பிற்கு தொடர்ந்து வலு சேர்த்து கொண்டிருக்கும் திருமேனி அவர்களையும் மற்றும் இயக்குனர் பெருமக்களையும் விவசாயிகளையும் இந்த வனம் அமைப்பிற்கு தொடர்ந்து பணி செய்து வரும் வனம் ஊழியர்கள் அனைவரையும் எல்லாம் வல்ல இறையருள் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் அமைய வேண்டியும், இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டுள்ள அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறைவனின் திருவருள் பெருங்கருணையாலே நல்ல உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்யறிவு, வாழ்க்கை வளங்கள் அனைத்தும் பெற வேண்டியும் வேண்டி நமக்கெல்லாம் உணவு வழங்கி மகிழும் பொள்ளாச்சி சேர்ந்த அறங்காவலர் திரு பச்சையப்பண்ணா அவர்களையும் வாழ்த்தி இந்த கூட்டம் இத்தோடு இனிதே நிறைவு பெறுகிறது. அனைவருக்கும் காலை உணவு தயாராக உள்ளது. உணவுண்டு செல்லும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். உலக நல வாழ்த்தோடு இந்த கூட்டம் நிறைவு பெறும்.